நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாட்டு பற்றாளன் யூடியூப் சேனலில் தங்கள் கட்சி சின்னம் மற்றும் வேட்பாளர்களின் விளம்பரம் மற்றும் செய்திகள் வெளியாக 9245261649 என்னும் செல்போன் நம்பரை தொடர்பு கொள்ளவும். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளர் பி. விஜயகுமார் அவர்களுக்கு தங்களின் பொன்னான வாக்குகளை அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமென வெற்றி வேட்பாளர் பி. விஜயகுமார் இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறார். மேலும் ஈரோடு தொகுதி மக்களுக்கு செய்ய இருக்கும் 10 பணிகளை தேர்தல் அறிக்கையாக அறிவித்துள்ளார். அந்த பணிகளை மக்களுக்கு செய்திட தங்கள் பொன்னான வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுகிறார் வேட்பாளர் பி. விஜயகுமார். ஒட்டன்சத்திரம் பழனி ஆண்டவர் மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகளின் சார்பாக 100% வாக்குப்பதிவு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையில் ஒட்டன்சத்திரம் நகர் பகுதியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி கட்சி வெற்றி வேட்பாளர் SDPI கட்சியின் மாநில தலைவர் முகமது முபாரக் ஆதரித்து முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சி. ஸ்ரீனிவாசன் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜசேகரன் தலைமையில் வாக்காளர்கள் ஆகிய பொதுமக்களுக்கு கம்பங்கூழ் மற்றும் இளநீர் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு நூதன முறையில் வாக்கு சேகரிப்பு. இதில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்தியர்களின் பாதுகாப்புதான் மிகவும் முக்கியமானது, எங்களுக்கு முதன்மையானது என பிரதமர் மோடி கூறினார். மத்திய அரசின் GST என்பது வரியல்ல, அது வழிப்பறி என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடும் விமர்சனம். கோவை குரூப் 2 தமிழ்நாடு விமானப்படை NCC சார்பில் KPR பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் விதைப்பந்துகள் தயாரிக்கும் உலக சாதனை நிகழ்ச்சி நடந்தது. இதில் 2100 மாணவர்கள் 11 லட்சம் விதைப்பந்துகளை தயாரித்து சாதனை படைத்தனர். கோவை மதுக்கரை டு வாளையார் ரயில் நிலையங்களுக்கு இடையில் 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு தண்டவாளம் தெரியும் வகையில் பணிகள் நடக்கின்றன. ரயில்வே பாதை இருப்பதை யானைகளுக்கு உணர்த்தும் வகையில் 4.72 கோடி செலவில் கூடுதலாக சூரிய மின் விளக்குகள் அமைக்கும் திட்டம் உள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. நிர்வாகத்தின் ஒப்புதல் பெற்ற பின் இத்திட்டம் அமல்படுத்தப்படும் என தகவல். இந்தியாவில் கொரோனா பாதிப்பின் போது ரயிலில் 58 வயது பெண்களுக்கு 50% கட்டண சலுகையும் 60 வயது ஆண்களுக்கு 40% சலுகையும் இந்த முதியோர் கட்டண சலுகைகள் கொரோனா பாதிப்பின் போது 2020 முதல் இந்த கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. அதன் பிறகு பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்திய பிறகும் இந்த கட்டண சலுகை மீண்டும் இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. இந்த கட்டண சலுகை குறித்து பாஜக தேர்தல் அறிக்கையில் இல்லாதது முதியோர்களிடம் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என தகவல்.
தேர்தல் ஆணையத்தின் இறுதி எச்சரிக்கை அறிவிப்பு. நாளை மாலை 6 மணிக்கு மேல் ஊடகங்கள், வலைதளங்களில் பரப்புரை செய்யக்கூடாது. மீறினால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் ஆணையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேர்தல் தொடர்பான பொதுக்கூட்டம் மற்றும் ஊர்வலம் நடத்தவோ அதில் வேட்பாளர்கள் பங்கேற்கவோ கூடாது. தேர்தல் விவகாரங்களை மக்களின் பார்வைக்கு வைக்கக்கூடாது எனவும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.